ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் தீபாவளி ரிலீஸ் ஆன படங்கள்லாம் என்னென்ன, அதுவும் சாதாரணமாக நம்ம தமிழில் மட்டும் கிடையாதுங்க, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, ஏன் உலக அளவில் என்னென்ன படங்கள் வந்திருக்குன்றது நம்ம அதை லிஸ்ட் அவுட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த படங்களோட வெற்றியின் அடிப்படையில் கவுண்டவுனும் பார்க்க போகிறோம். இந்த வழியில் ஆக்சுவலி ஒரு டாப் ஃபிஃப்டீன் படங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் தீபாவளி ரிலீஸ் ஆயிருக்கு. இது உலக அளவில் மொத்தமே இவ்வளோதான் சொல்ல மாட்டேன், நம்ம தமிழ்நாடு வரையுமே இந்த பதினஞ்சு படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஒரு வெற்றி கவுண்டனா இருந்தாலும் இந்த வெற்றியை நம்ம கரெக்டாக கணக்கிட முடியல. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது. இன்னொன்று வந்து இந்த பதினஞ்சு படங்களும் உலக அளவில் இருக்க எல்லா படங்கள், ஆக்சுவலி சின்ன படங்கள், பெரிய படங்கள், எதிர்பார்ப்புக்குரிய படங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் நம்ம ஹிட் லிஸ்ட் எடுக்கிறது சாதாரண விஷயம் நம்ம தமிழ் படங்களை பொறுத்த வரைக்குமே. ஆனால் நம்ம உலக அளவில் ஒரு லிஸ்ட் எடுத்து அங்கே வந்து கவுண்ட் நம்பர் தரணுன்றதுக்கோசம் தரேன். இதுதான் ஒரு கரெக்ட் நம்பர் இல்லை. ஸோ வாங்க அதில் என்னென்ன படங்கள், எந்தெந்த படங்கள் என்னென்ன கவுண்டர் பிடிக்குதுன்றதை வீடியோ போய் பார்த்துருவோம். நம்ம இந்த தீபாவளி ரிலீஸ்ல பதினஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் பூகம்பம். இந்த பூகம்பம்ன்ற படம் தீபாவளிக்கு, அதாவது தீபாவளியை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை அக்டோபர் பதினேழாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட ஹீரோவே தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஹீரோக்கான சில பல சிறப்பம்சங்களோட தான் மனுஷன் இருக்காரு. ஆனா என்ன ஒன்று ரொம்ப லேட்டா வந்திருக்காரு. அவருக்கான பில்டப் அது இதுன்னு சொல்லி அதுக்கெல்லாம் அவரே டேரக்டர் ஆகி படமும் பண்ணியிருக்காரு. இந்த படம் சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு தேட்டர் ஓடுது, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பத்து தேட்டர் ஓடுனா பெரிய விஷயம் தான் சொல்லணும். இந்த படம் வந்ததே பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த படம் எல்லா விதத்திலையும் ஒரு டிசாஸ்டர் தான் சொல்லி ஆகணும். நம்ம கவுண்டர்ல இந்த தீபாவளி ரிலீஸ்ல பதினாலாவது இடத்துல பார்க்க போற படம் கம்பி கட்டும் கதை. இந்த படம் தீபாவளியை முன்னிட்டு ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலி இந்த படம் நம்ம நட்டிக்கோசம் ஒரு சில பல தேட்டர்கள் கொடுத்துருந்தாங்க. ஆனா அதுக்கான கூட்டம்ன்றது கொஞ்சம் கூட தேட்டர்ல இல்லாம வெறும் அஞ்சு லட்சம் ரேஞ்சில் தான் தேட்டர்களை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு டிசாஸ்டர் தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி பூகம்பம் ஆச்சு பரவாயில்ல, அந்த மனுஷனே ஒரு டேரக்டர் ஹீரோவா நடிச்சு ஏதாவது ஒரு ஒரு பெருமை சேர்க்க படம் எடுத்துட்டாரு. ஆனா இங்க கம்பி கட்டும் கதை ப்ரொடியூசர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பாவங்க. ஆக்சுவலி இந்த படத்துக்கு புக் my ஷோலாம் பாத்தீங்கன்னா நைன் பாயிண்ட் சிக்ஸ் கிட்ட இரநூத்தம்பது பிளஸ் ஓட்டு கிட்ட வந்திருக்கு. அநேகமா படத்தோட டீம் பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ணிருக்காங்க தான் சொல்லணும் ஓட்டிங்ல. ஏன்னா படம் வழக்கமா நம்ம தமிழ் சினிமால காமெடி மொக்க படம் எடுப்பான் பாத்தீங்களா, அதுக்கு எந்த குறையும் இல்லாம தான் இந்த கம்பி கட்டும் கதையும் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்டே ரிவ்யூ பார்த்து ஏமாந்துடாதீங்க. போக போக இந்த படத்தோட ரிசல்ட் கிளியரா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நம்ம கவுண்டர்ல பதிமூணாவது இடத்துல பார்க்க போற படம் மித்ரா மந்தாலே. இது ஒரு தெலுங்கு படம். இது நம்ம நட்டக்காரின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க தெலுங்குல. இப்போ கூட நம்ம வைபவ் கூட பெருசுன்ற படத்துல ஹீரோனா வந்தா பாத்தீங்களா, அவங்க ஹீரோனா நடிச்சிருக்காங்க. இந்த படம் தெலுங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்ல எப்படி வந்து ஒரு மொக்க காமெடிலாம் வருது, அந்த மாதிரி இங்க தெலுங்குல ஒரு மொக்க காமெடி படமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஓரளவுக்கு நல்ல பட்ஜெட்ல தான் எடுத்திருக்காங்க. ஆனா அதுக்கெல்லாம் ரொம்ப மொக்க ரிவ்யூ தான் வாங்கிட்டு இருக்கு. ஆனா கம்பி கட்டும் கதை அளவுக்கு ரொம்ப பெரிய மைனஸ் கிடையாது. ஓரளவுக்கு தெலுங்கு பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா படம் பர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ இந்த படத்தோட வெர்டிக்கா ஃபிளாப் ரேஞ்சில் தான் இருக்கும். நம்ம பன்னெண்டாவதா பார்க்க போற படம் ஏ நைஸ் பாய். இது ஒரு இங்கிலீஷ் படம். இது வந்து அக்டோபர் பதினாறு, அதாவது தீபாவளி வாரத்தை முன்னிட்டு வந்திருக்கு. ஸோ அதனால நம்ம இதையும் லிஸ்ட் அவுட் எடுத்து பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா உலகளவில் தீபாவளி படங்கள் பேச ஆரம்பிச்சிட்டோம். இனிமே இந்த ஏ நைஸ் பாய்ன்றது பார்த்தீங்கன்னா காமெடியில் ஓரளவுக்கு நல்ல படமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும் இங்கிலீஷ் டைப்பிங்கை பொறுத்த வரைக்கும். இந்த படம் நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்குமே ரெண்டு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது ஒரு ஹாலிவுட் படம் தான். ஆனால் அங்கே வந்து ஓரளவுக்கு சின்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இனிமே எல்லாத்தையும் வேற வேற ரேஞ்சில் ஓவராலாக அனலைசிஸ் பண்ணி பார்க்கும்போது நம்ம இந்த படத்துக்கான ரேஞ்சை ஆல் சைடு அனலைசிஸ் பண்ணி இந்த ஒரு கொண்டு வந்துரும் நம்ம தீபாவளி லிஸ்ட்ல. நம்ம கவுண்டில் பதினோராவது இடத்துல பார்க்க போற படம் குட் ஃபார்ச்சூன். இந்த படமும் அக்டோபர் பதினேழு தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலி இது ஒரு இங்கிலீஷ் படம். ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு தேட்டரில், அதாவது மால் எல்லாம் வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு இங்கிலீஷ் படம் தான். நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. இப்போ நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லா லாங்குவேஜ் படமும் ஓடுதுல, அதுக்கேற்ப இது ஒரு இங்கிலீஷ் படமா இருந்தாலும் என்ன பண்றது, தீபாவளி ரிலீஸ்ல வந்திருக்கு. அதை தாண்டி இந்த படத்துக்கு வந்து நம்ம ஜான் விக் தான் வந்து ஹீரோவா பண்ணிருக்காரு.
ஆனால் ஜான்விக்கா பண்ணல, இங்க ஒரு ஏஞ்சலா பண்ணியிருக்காரு. இது ஒரு காமெடி டிராமா ஃபேண்டசி அந்த மாதிரியான ஒரு ஜானர்ல வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஓரளவுக்கு அந்த இங்கிலீஷ் மக்கள் அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல படம்ன்ற மாதிரியான ரெஸ்பான்ஸ் தான் எடுத்துட்டு இருக்கு ரிவ்யூல. ஆக்சுவலி நம்ம ஜான்விக் ரேஞ்சுக்கு பட்ஜெட்டும் இல்லாமல் ஓரளவுக்கு மினிமம் தான் எடுத்திருக்காங்க. அதுக்கெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் ஓவராலாக ஒரு ஹிட் ரேஞ்சு கிட்ட பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு தான் தோணுது. எனவே அதர் லாங்குவேஜ் படத்துக்குலாம் நம்ம பெருசாக வச்சு பேசி தேவையில்ல. இது எல்லாமே தீபாவளி ரிலீஸுக்கு நம்ம சென்னை தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தேட்டரிக்கில் ஓடிட்டு இருக்க படங்களா இருக்கிறதுல வச்சு ஒரு அனலைசிஸ் பண்ணி கவுண்ட் பண்றேன். ஆக்சுவலி இந்த வீடியோலாம் பார்க்க போனால் ஒரு ஹிஸ்ட்ரிங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளிக்கு என்னென்ன படங்கள்லாம் ஓடிச்சுன்றதை ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டு இருக்கேன். நம்ம கொண்ட பத்தாவது இடத்துல பார்க்க போற படம் தெலுசு கதை. இது வந்து ஒரு தெலுங்கு படம். ஆக்சுவலி இந்த படத்தோட டைட்டிலுக்கு வந்து தெரிஞ்ச கதை நினைக்கிறேன் தமிழ் அர்த்தம். படத்துல சித்து ஹீரோவா பண்ணியிருக்காரு. ஒரு டிஜே தில்லுலாம் வந்து நினைக்கிறேன். அதை தாண்டி நம்ம ஸ்ரீநிதி ஷெட்டியும் ராஷி கண்ணாவும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த டிஜே தில்லு பார்த்தவங்கலாம் தெரிஞ்சிருக்கும். மனுஷன் வந்து ஓரளவுக்கு ரொமான்டிக்ன்ற பேர்ல வந்து அடல்ட்டுகளின் ஆசைகளை தூண்டுற மாதிரியான ஒரு படமாக தான் எடுத்துட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் இங்க எடுத்துருக்காரு. இல்ல ராஷி கண்ணா ஸ்ரீநிதி ஷெட்டி, ஸோ இந்த காம்போ நம்ம சித்து கூட ஒர்க் அவுட் ஆச்சுன்னா எப்படி இருக்குன்றதுக்கே அங்க தெலுங்கு ஆடியன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்காங்களான்னு தெரியல. நல்ல டிக்கெட் பர்ஃபார்மன்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட்டும் ஓரளவுக்கு நல்ல பட்ஜெட் தான். அதுக்கு பெருசா சூப்பர் ஹிட் ஆகுமா பிளாக் பஸ்டர் ஆகுமான்றதுலாம் டவுட் தான். ஆனால் ஹிட் ரேஞ்சில் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டுக்கு மேலே தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. எனவே படம் வந்து ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. கரெக்டான ஒரு ஹிட் லிஸ்ட்டை நம்ம இப்போ பேச முடியாது. ஆனால் ஓரளவுக்கு இந்த படம் சர்வே தாங்க ஆயிடும். ஏன்னா நம்ம நம்ம சித்துக்குலாம் வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி படங்கள்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அதில் இந்த தெலுசு கதாவும் பர்ஃபார்மன்ஸ்ன்றது பண்ணிட்டு தாங்க இருக்கு. ரிவ்யூ ரெஸ்பான்ஸ் ஆகட்டும், இந்த படத்தோட ஜானருக்கு ஆடியன்ஸ் சாட்டிஸ்ஃபைட் ஆகட்டும், இந்த படத்தோட பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ் ஆகட்டும், எல்லா ரேஞ்சிலையும் பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். ஸ்ரீ நம்ம சவுத் இந்தியன் ரேஞ்சில் படங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா இந்த படத்துக்குலாம் ஒரு நாலாவது இடம் மூணாவது இடம் கொடுக்குற அளவுக்கு இருக்கு இந்த படத்தோட பர்ஃபார்மன்ஸ். எனவே ஒட்டு மொத்தமாக எல்லா படங்களையும் கவுண்ட் வச்சு பண்றதுனால ஒரு சில பல காரணங்களால நம்ம பத்தாவது இடம் கொடுத்து வச்சிருக்கோம். அதுவும் படம் ரிலீஸ் ஆன பிகினிங் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஒன் வீக் போனதுக்கு அப்புறம் இன்னும் கிளியர் பர்ஃபார்மன்ஸ்ல இந்த படம் மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்கா கீழே போறதுக்கான வாய்ப்புலாம் ஃபியூச்சர்ல வரும். அதனால இப்போ கொடுக்குற கவுண்டரை வச்சு இதுதான் வந்து ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் எடுத்துடாதீங்க எந்த படத்துக்கும். இந்த கவுண்டர்ன்றது ஓப்பனிங் பர்ஃபார்மன்ஸ்ல இந்த படங்கள்லாம் பண்ண விதத்தை வச்சு நான் கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம கவுண்டர்ல ஒன்பதாவது இடத்துல பார்க்க போற படம் பாதி ராத்திரி. இது வந்து ஒரு மலையாள படம். நம்ம சோபின் சாகர் நவ்யா நாயர் நடிச்சிருக்காங்க. நவ்யா நாயர்லாம் ஒரு டைம்ல செமையா இருந்தவங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்களான்னு தெரியல. இந்த படத்துல நல்ல கேரக்டர். சோபின் நாயகரும் நவ்யா நாயரும் தான் மோஸ்ட்லி இருக்காங்க. மலையாள படம், அதுவும் சோபின் சாகர் நவ்யா நாயர்லாம் வந்து காஸ்ட் ஆயிருக்காங்கன்னா சொல்லவா வேண்டும். ஒரு நல்ல கான்செப்ட்ல, அதாவது ஒரு த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் கான்செப்ட்ல கேரளா படம்லாம் எப்படி இருக்கும் அதுக்கேற்ற எந்த ஒரு குறையும் இல்லாமல் இந்த படம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ரிவ்யூ எடுத்துட்டு இருக்கு. தேட்டருக்குள்ளேயும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. நம்ம இந்த வீடியோக்கு மேபி நீங்க நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா ஹாலிவுட் படம் ஹிந்தி படத்தெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம சவுத் இந்தியன் லாங்குவேஜ்ல ஒரு லிஸ்ட் அவுட் பண்றோம் அப்படின்னும் போது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப பெஸ்ட்டாக பண்ண முடியும். ஸோ உங்க சப்போர்ட்ல தான் இருக்கு நான் இந்த கவுண்ட் பண்றது. இப்போ நம்ம பண்ற கவுண்ட்ன்றது ஒரு ஓப்பனிங் பர்ஃபார்மன்ஸை வச்சு. ஸோ அதுல கண்டிப்பா இந்த பாதி ராத்திரே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கு. மலையாள படங்கள்லாம் பிடிச்சவங்க தாராளமாக போய் பாருங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு படமா இது இருக்கும். பாதி ராத்திரின்றது கண்டிப்பா ஒரு ஹிட் படம். அதை தாண்டி எந்த அளவுக்கு ஒரு பெரிய சூப்பர் ஹிட் படமா அமைதுன்னு தான் பார்க்கணும். நம்ம கவுண்டில் எட்டாவது இடத்துல பார்க்க போற படம் கேபி டால் ஹவுஸ். இந்த கேபி டால் ஹவுஸ்ன்றது ஒரு இங்கிலீஷ் படம். இந்த படத்துக்கு ரிவ்யூ பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்குன்னு சொல்லணும். படம்ன்றது பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர், காமெடி, ஃபேமிலி, ஃபேண்டசின்னு சொல்லிட்டு ஒரு மிக்ஸ்டான ஜானர் தான் இந்த படம் இருந்தாலும் இது கண்டிப்பா வந்து கேர்ள்ஸுக்கும் குழந்தைகளுக்கும் பிடிக்கிற ஒரு படமா தான் இந்த படம். நல்லபடியா ட்ரைலர் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இம்ப்ரெஸ் வந்துடும். ஆக்சுவலி படமும் அதுக்கு எந்த குறையும் இல்லாமல் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் ஒரு ஆறு தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்பின்னு சொல்லிட்டு ஒரு படம் வேற லெவல் தாறு மாதிரி ஹிட் ஆச்சு.
அந்த படம் மாதிரி லைட்டா இந்த படம் எனக்கு தோணுச்சு. ஆனா அது வேற லெவல் படம். ஆனா இந்த படம் இருக்கிற கண்டிப்பா ஹிட் ஆயிடும் தாங்க தோணுது. நம்ம கவுண்டில் ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் கிராம்ப். இந்த கிராம்ப்ன்றதும் ஒரு தெலுங்கு படம் தான். ஒரு ஆக்ஷன் ரொமான்டிக் படமா ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலி இந்த மாதிரி ஆக்ஷன் ரொமான்டிக் படம்லாம் ஹிட் ஆகிறது பெரிய விஷயம். இங்க பெரிய ஒரு எக்ஸ்டாப்ளிஷ் ஹீரோவும் கிடையாது. ஆனா இந்த படத்தை கதை மூலமா வெற்றியாக்கி பார்த்த பலர் வந்து நல்ல ரிவ்யூ ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆடியன்ஸ் சாட்டிஸ்ஃபைட், அதை தாண்டி பாக்ஸ் ஆஃபீஸ்லயும் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. டிக்கெட் ரேஞ்ச் எல்லாம் கூட பெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் ஹிட்டுங்கிறது பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு சூப்பர் ஹிட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எனவே இது ஓப்பனிங் பர்ஃபார்மன்ஸ் தான் நம்ம ஃபியூச்சர்ல பார்க்கலாம். ஸோ சப்போர்ட் பண்ணினா நெக்ஸ்ட் வீக் வீடியோ பண்ணலாம். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளி ரிலீஸ் வெற்றி கவுண்டர்ல ஆறாவதா பார்க்க போற படம் தி பெட் டிடெக்டிவ். இதுவும் ஒரு மலையாள படமாக தான் வந்திருக்கு. ஆக்சுவலி மலையாளத்தில் த்ரில்லர் படம்லாம் வேற லெவலில் இருக்குன்றதாண்டி காமெடி படமும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஸோ அதில் இந்த பெட் டிடெக்டிவ் வந்து குறிப்பிடணும். இன்னொன்று வந்து இங்கே எக்ஸ்ட்ரா பிளேஸ் ஹீரோலாம் கிடையாது. ஆனால் நம்ம அனுபமா பரமேஸ்வரன் இருக்காங்க. ஆனால் அவங்கள தாண்டி இங்கே ஹீரோக்கு தான் நல்ல ஒரு கேரக்டரேஷன் இருக்கு. அதெல்லாம் தாண்டி இங்கே கதை தான் ஹீரோங்க மலையாள படத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இது ஒரு காமெடி த்ரில்லர்ன்றத தாண்டி மிஸ்ட்ரி அந்த மாதிரியான ஒரு கான்செப்டோட ஒரு செம்ம வேற லெவல் தாறு மாதிரி ரிவ்யூ ரெஸ்பான்ஸ் எடுத்துட்டு இருக்கு. தேட்டருக்குள்ளேயும் நல்ல ஒரு புக்கிங் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு சூப்பர் ஹிட் ரேஞ்சுக்கு தாங்க வரும். அதை தாண்டி படம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சுன்னா பிளாக் பஸ்டர் தான் ஃபியூச்சர்ல பார்ப்போம். அடுத்து நம்ம அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் ஏக் திவான் கி. இது ஒரு ஹிந்தி படம். இந்த படம் வரல. ஆக்சுவலி ரியலாவே இந்த படம் தாங்க தீபாவளிக்கு வரப்போகுது அக்டோபர் இருபத்தொன்னு. அதாவது நம்ம சவுத் இந்தியா லாங்குவேஜ் இங்கிலீஷ்காரங்களா கூட இங்கிலீஷ்காரங்களாக தீபாவளியை முன்னிட்டு விட்டுருக்க மாட்டாங்க. அது அக்டோபர் பதினேழு விடவே நம்ம தீபாவளின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். ஆக்சுவலி நம்ம சவுத் இந்தியா ஆளுங்களாம் அந்த நாலு நாள் அஞ்சு நாள் வசூலுக்கோசம் ஆசைப்பட்டு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இந்திக்காரன் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, தீபாவளியா தீபாவளிக்கு தான் விடுவோன்ற மாதிரி அக்டோபர் இருபத்தொன்னு இந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. இது ஒரு ரொமான்டிக் படமா, அதுவும் இந்த ஏக் திவானின்ற அந்த ஒரு டைட்டில்லாம் பாத்தீங்கன்னா இந்தியில ரொம்ப நல்லா எதிர்பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டோட இருந்துட்டு இருக்கு. ட்ரைலர்ல வந்து அங்க இந்தியில எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா பெரிய ஹீரோ படம் இந்த வாட்டி எதுவும் கிடையாது. ஸோ அதனால இந்த படம் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ரேஞ்சில் கவுண்ட் வைக்கிறோம் வைங்களேன். நம்ம வீக்லி டாப் டென் பவர்ல தெரியும். அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸை காப்பாத்தி இந்த படம் என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு நம்ம நெக்ஸ்ட் வீக்ல பார்த்துருவோம். நம்ம கூட நாலாவது இடத்துல பார்க்க போற படம் தம்மா. இந்த தம்மாவும் அக்டோபர் இருபத்தொன்னு தான் வரப்போகுது. இதுவும் ஒரு ஹிந்தி படம் தான். இந்திக்காரன் தாங்க தீபாவளி ரிலீஸ் பண்றான். இந்த படத்துல ஹீரோவா ஆயுஷ்மான் குரானா பண்ணிருக்காரு. அவர் இப்ப இந்தியில நல்லா ஃபேமஸா ஓரளவுக்கு இளம் ஹீரோவா வந்துட்டு இருக்காரு சொல்லணும். அதெல்லாம் விட நம்ம ஆளுங்களுக்கு முக்கியமா இங்க ராஷ்மிகா மந்தனா அந்த படத்துல ஹீரோ என்ன பண்ணிருக்காங்க. அவங்களுக்கும் நல்ல கேரக்டரேஷன் இருக்க மாதிரி தான் இருக்கு ட்ரைலர்லாம் பார்க்கும்பொழுது. இந்த படத்துக்கும் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இருந்தாலும் நான் கவுண்டில் இன்னும் டாப் பண்றதுக்கு நம்ம ராஷ்மிகா இருக்காங்க. அப்புறம் இந்த படத்தோட ஜானரா பாத்தீங்கன்னா காமெடி, ஹாரர், ரொமான்டிக் இது மூணுமே கலந்த மாதிரி ஆக்சுவலி இது ட்ரைலர்லயே தெரியுது. இங்க ஹாரரை பாத்தீங்கன்னா நம்ம ஹிந்தியில இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி தமிழ்ல தான் ஒரு டைம்ல ஹாரர் பயங்கரமா போகும்னா ஹிந்தியில இப்போ எக்கச்சக்கமான பாக்ஸ் ஆஃபீஸ் டீலாம் பார்த்திருப்பீங்க. இன்னும் சமீபமாவே ஒரு மூணு நாலு பேய் படங்கள் வந்து நல்ல ஹிட் அடிச்சிருக்கு. ஸோ இது ஆயுஷ்மான் குரானா தாண்டி ராஷ்மிகா இருக்கிறனால ஹிந்தி மட்டும் இல்லாம தெலுங்கையும் வந்து உங்களுக்கு ரீஜனல் லாங்குவேஜ் மாதிரி கம்பேர் பண்றாங்க. அதை தாண்டி நம்ம சிட்டிலையும் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அக்டோபர் இருபத்தொன்னு. பாப்போம் இந்த படம் என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுதுன்ட்டு. ஆக்சுவலி இந்த படம் இருக்க இருக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு நல்ல கான்செப்ட் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு செம பாக்ஸ் ஆஃபீஸ் அல்ற ஒரு படமா இந்த தம்மா இருக்க போது. அதெல்லாம் நடக்குதா இல்லையான்றத படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்துட்டு அடுத்த வாரம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா என்ன கவுண்ட் பண்றதுன்னு பார்ப்போம் நம்ம தனியா. நம்ம கூட மூணாவது இடத்துல பார்க்க போற படம் டீசல். நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்குலாம் இப்பதான் பெருமூச்சு வர எப்பா எங்கெங்கயோ சுத்தி இப்போ தான் தமிழுக்கு வந்திருக்காங்க. கரெக்டாக ரியல் தீபாவளிக்கு இப்போ தான் வந்திருக்கான்னு தோணும் இல்லையா? அதான் அந்த ரியல் தீபாவளிக்கான ஒரு படமாக நம்ம டீசலை பார்த்தனால தான் டாப் தேர்ட்ல வச்சிருக்கோம். இல்லைன்னா நம்ம மற்ற லாங்குவேஜ் படங்கள்லாம் பார்த்தல அந்த அளவுக்கு கிளியராக பார்த்தா டீசல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் தான் சொல்லி ஆகணும். என்னதான் ஹரிஸ் கல்யாணுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு, அதெல்லாம் இருக்கு இதெல்லாம் இருக்குன்னு பேசினாலும் இந்த லப்பர் பந்து ஏதோ ஒரு ஐம்பது கோடிக்கு புண்ணியம் கட்டிச்சு. மற்றபடி இந்த பார்க்கிங்லாம் கூட அவ்வளோ பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் தரல உங்களுக்கு. ஆனால் அதுலேயும் நேஷனல் அவார்டு வாங்கிச்சு. இங்கே டீசலையும் அதே மாதிரி தான் படத்தோட கான்செப்டாக பரவாயில்லன்னு சொன்னாலும் கொஞ்சம் கூட வந்து ஒரு காமன் சென்ஸ் எல்லாம் நிறைய விஷயங்களை வந்து இங்கே ரெக்கார்ட் பேஸ் எல்லாம் பார்க்காம ஏதோ வந்ததை அடிச்சு விட்றோன்ற மாதிரி ரொம்ப ஒரு கற்பனை படமாக அந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருக்காங்க. கான்செப்ட் ரேஞ்சில் ஒரு கிளியர் தரவுகளோட இந்த படம் எடுத்த மாதிரி கிடையாது. எனிவே சினிமா தனமா எடுத்த படமா இந்த டீசலை பார்க்க வேண்டியதா இருக்கு. அது கமர்ஷியல் ஆடியன்ஸும் ஓரளவுக்கு கவர்ற மாதிரியும் இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த தீபாவளி ரேஸ்ல இந்த படம்ன்றது அவ்வளவு பெருசா தேட்டரிக்கல பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஏன்னா ஹரிஸ் கல்யாணுக்கு எப்பவுமே எக்ஸ்ட்ரா நிறைய ஒரு படம் தேவைப்படுது. என்னதான் வளர்ந்து வரும் ஹீரோ ஹரிஸ் கல்யாண் முன்னாடி வராரு அப்படி வராருலாம் சொன்னாலும் அவருக்கு எந்த ஒரு மிகப்பெரிய வெற்றிகளும் அவ்வளவு பெருசா சொல்ற மாதிரி இருக்காது. அதுக்கு டீசலும் எந்த விதத்திலையும் குறை இல்லாம தான் இருக்குன்னு சொல்லணும். இந்த தீபாவளிக்கு மற்ற படங்கள் அவுட் ஆனாலும் இந்த படம் மேல வரதுக்கான கதை அம்சம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா கிடையாது. ஆனா தீபாவளி ரிலீஸ் படங்கள் எல்லாத்தையும் பாத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த டீசலும் ஒரு ஒன் ஆஃப் the number ஆடனா சேர்த்துக்கலாம் தாராளமா. இல்லை நம்ம தீபாவளிக்கு பெரிய ரிலீஸா தமிழ்ல மூணு படங்கள் வந்திருக்குன்னா அதுல இந்த டீசல்ன்றதான் வந்து கடைசி இடத்துல இருக்குது. அதுக்கு முன்னாடி வரதுக்கான வாய்ப்பே வரமாட்டேங்குது. நம்ம இந்த தீபாவளி ரேஸ்ல ஹரிஸ் கல்யாணோட டீசலும் இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்குமே தவிர அந்த ரெண்டு படங்களுக்கு இந்த படம் போட்டி போடவே மாட்டேங்குதுன்றதான் இங்க உண்மையா இருக்கு. இனிமே நம்ம தமிழ் படத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கோசம் கவுண்டவுன்ல இவ்வளவு டாப்ல கொண்டு வந்து வச்சிருக்கோம். ஆனா ரியலா கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு மினிமம் எட்டுக்கு மேல தாங்க வரணும். டீசல் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜ் ஹிட்ன்றது ஆகும். அதை தாண்டி ஹிட் ஆச்சுன்னா ஓகே, கண்டிப்பா சூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்க. இல்ல இதெல்லாம் ஒரு பிகினிங் அனலைசிஸ் தான். ஃபியூச்சர்ல பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்ட்டு. நம்ம கவலையில ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் டியூட். டியூடு படம் தீபாவளிக்கு வேற லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ல செம தாறுமாறா டிக்கெட் புக்கிங்லாம் போய் கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கா அந்த தீபாவளி ரிலீஸ்க்கு மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா டே ஒன் வந்து இருபத்தி ரெண்டு கோடின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்க தெலுங்கு ப்ரொடியூசர், தமிழ் ப்ரொடியூசர்னா விட்டுருக்க மாட்டான். பட் தெலுங்கு ப்ரொடியூசர் அசால்ட்டா இருபத்தி ரெண்டு கோடி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. இது டிராகனோட ஒரு மிகப்பெரிய வசூல். இந்த இருபத்தி ரெண்டு கோடின்றது இப்போ தனு சிவகார்த்திகேயன் வரது பெரிய விஷயமா இருக்கு. ரெண்டு பேரும் பத்து வருஷம் இருபது வருஷமா படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மனுஷன் வந்த மூணாவது வருஷத்துலயே, அதை மூணாவது படத்துலயே பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கோடி டே ஒன். சூர்யா கூட வர மாட்டேங்குதுங்க. ஆக்சுவலி அப்படிலாம் வேற லெவலில் மனுஷன் ரெக்க கட்டி பறந்துட்டு இருந்தாரு. ஆனா இந்த கதை கண்டிப்பா காலை பிடிச்சி வாரி விட போகுது. ஆக்சுவலி ஜாதி ஒழிப்புக்கு புதுசா ஒரு படம் பண்றேன்னு சொல்லிட்டு கன்றாவியா கலாச்சாரத்தை கர்மம் பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. இது வரைக்கும் நம்ம பிரதீப் ரங்கநாதன் தேர்ந்தெடுத்த கதைகள் லவ் டுடே ஆகட்டும், உங்களுக்கு டிராகன் ஆகட்டும். டிராகன் வந்து ஒரு இளைஞன் வந்து இப்படிதான் மோட்டிவா போகணும்னு இருந்தது. அவன் பண்ற தப்பெல்லாம் அனலைசிஸ் பண்ணிக்கணும்னு இருந்து அதை தாண்டி லவ் டுடேல பாத்தீங்கன்னா நம்ம லவ் பண்ண போனா எக்காரணத்தை கொண்டும் வந்து அது எந்த நிலைமையிலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரி ரெண்டு படங்களும் பாத்தீங்கன்னா ஒரு செம்ம கதையை சொல்லிச்சு. ஆனா இங்க டியூட்லயும் பாத்தீங்கன்னா கடைசியில நோ ஜாதி ஒழிப்புக்கெல்லாம் இதுதான் தண்டனைன்ற மாதிரி ஏதோ பேச வந்தேன்னு சொல்லிட்டு, ஆனா இன்ட்ரோலுக்கு மேல இவங்க பண்ண விஷயம் இருக்கு பாத்தீங்களா. படத்தோட டேரக்டர் கீர்த்தீஸ்வரனா இல்ல டின்டோ பிரசான்ற அளவுக்கு இருக்கு. எனவே பிரதீப் ரங்கநாதனுக்கு இது ஒரு மிகப்பெரிய மைனஸ் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா குடும்பங்கள் மத்தியில போய் ஈஸியா சேர்ந்துட்டு இருந்தவர் இந்த ஒரு படத்தை ஒத்துக்கிட்டு இதை பத்திலாம் பேசுறதுக்கு நல்லா வாயில வருது, வேற மாதிரி முத்திர குத்திருவீங்க. ஆனாலும் இந்த மாதிரிலாம் கேவலம் பண்ணிலாம் ஒரு ஜாதி ஒழிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஊருக்கு ஆயிரம் ஜாதி கோடி ஜாதி இருந்தாலும் நம்மளாம் தமிழன்ட்டு ஒன்று கூடி இருக்கோம். ஆனா அந்த தமிழனுக்கான கலாச்சாரத்தையே அழிச்சு ஜாதியை ஒழிக்கிறேன்னு பாத்தீங்களா, ஒன்னும் சொல்றதுக்கு இல்லடா அவங்களெல்லாம். ஆனா இந்த கதைக்கும் பல பேர் சப்போர்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா ஜாதி ஒழிக்கிறதுக்கு நல்ல ஐடியாவா இருக்குன்னு சொல்லிட்டு.
யாராச்சும் அந்த மாதிரி பசங்களை பார்த்து அவங்கள பிரதீப் ரங்கநாத மாதிரி யூஸ் பண்ணிக்க பாருங்க. யூஸ் ஆகுறாங்களான்னு பாருங்க, பேச மட்டும் தான் செய்வாங்க. ஆக்சுவலி டியூடை பொறுத்த வரைக்கும் இந்த கதைகளத்துக்கு வந்து ஒரு கேவலமான அப்படி இப்படிலாம் பேசினாலும் இந்த படத்தோட பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றதுக்கு ஒரு சூப்பர் ஹிட் படமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி போகிறதுக்கான வாய்ப்பு சுத்தமாக இருக்காது. ஆனால் ரிவ்யூ ரேஞ்சும் ஆடியன்ஸ் சாட்டிஸ்ஃபைடும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொதப்பி இருக்கு. ஆக்சுவலி ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் வரப்போகுது. அதில் ஆக்சுவலி இந்த படம் தீபாவளிக்கு மட்டும் வராமல் அந்த நாலு நாள் லீவ் இல்லாமல் அந்த எக்ஸ்பெக்டேஷன் பிரதீப் ரங்கநாதன்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு ஹிட் ரேஞ்சில் தான் வந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான கலிஜு பிடிச்ச படங்க இது. இல்லை எயிட்டிஸ் நைன்டிஸ் எல்லாம் தேட்டருக்குள்ள போய் உட்காந்தீங்கன்னா கண்டிப்பாக வாந்தி எடுத்துட்டு தான் வரணும் இந்த படத்தை பார்த்துட்டு. நம்ம கவுண்டரில் முதல் இடத்துல பார்க்க போகிற படம் பைசன். பைசன் படமும் தீபாவளியை முன்னிட்டு தான் வந்தது. ஆக்சுவலி படம் வந்து உங்களுக்கு நம்ம மாரி டைரக்ட் பண்ணியிருந்தாரு. மாரிக்கு யோகம் தாங்க சொல்லணும். ஆக்சுவலி இந்த மனுஷன் எப்பயும் வழக்கம் போல வந்து அவர் படம் பண்ற மாதிரி தான் பண்ணி வச்சிருக்காரு. அல்ல அல்ல இது ஒரு உண்மை சம்பவத்தோட கதை. இன்னொன்று மாரியோட அந்த அழுத்தமான டைரக்ஷன் எல்லாமே இந்த படத்துக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுக்கே இந்த படம் நல்லா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா டியூட்ல பண்ண ஒரு விஷயம் இந்த பைசனை தூக்கி டாப்ல வச்சுச்சுன்னா சொல்லணும். டியூடு உங்களுக்கு முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் நல்லா வந்துடலாம். ஆனா ரெண்டுத்துக்கும் பட்ஜெட் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா டியூட தாண்டி பைசன் போக போகுது. ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ஸ்க்ரீனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தீபாவளி வீக்கெண்ட்லாம் முடியும் போது பைசனுக்கான மெயின் ஸ்க்ரீன்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இதுக்கு பைசன் நல்லா இருக்குன்ற காரணத்தை தாண்டி டியூடு வந்து படு கேவலமா மானம் கெட்ட படமா இருக்குன்றதான் முதல் காரணமா அமைய போகுது. இங்க மாரி செல்வராஜோடைய முந்தைய படம் வாழை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்ல எடுத்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்தது. ஆனா இங்க பைசன் ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸ்ல எந்த ஒரு படமும் இப்போ இந்த படத்துக்கு போட்டி கிடையாது. இந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. துருவ் இருக்காரு, அதை தாண்டி நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கெல்லாம் கண்டிப்பா இங்க பைசன் ஐம்பது கோடியை தாண்டி தேட்டருக்குள்ள வசூலிக்கும்ன்றதுல கன்ஃபார்ம்டா அதுக்கான ஒரு வே நல்லா தெரியுது இப்பவே. எனவே மாரியை பொறுத்த வரைக்கும் நம்ம பரியேறும் பெருமாள்ல அவரை குறை சொல்றதுக்கு பெருசா ஒண்ணுமே இருக்காது. இல்லை அது சமூகத்துக்கு தேவையான படம்ன்றதை மோஸ்ட்லி நம்ம பேசிட்டு இருப்போம். ஆனா கர்ணன்ல வச்ச சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நம்ம எதிர்த்தோம். பட் அதெல்லாம் அவரோட மாமன்னன்ல கொஞ்சம் இதுவா இருந்தாலும் வாழையில கம்மியாச்சு. இங்க பைசன்லயும் அது என்ன மாதிரி ஆயிருக்குன்றதை நம்ம வீக்லி டாப் டென் பேசும்போது பேசலாம். இப்போதைக்கு தீபாவளி ரிலீஸ் ஆன படங்கள்லாம் என்னென்ன, இந்த தீபாவளிக்கு என்னென்ன மாதிரி படங்கள் பர்ஃபார்ம் பண்ணி ஹிட் ஆர் ஃபிளாப் ஆகியிருக்கு, இந்த தீபாவளியை ஜெயிச்ச படம் எதுன்ற வரைக்கும் சொல்லிட்டேன். ஆக்சுவலி கிளியரா சொல்லணும்னா தீபாவளி ஜெயிச்ச படமா உங்களுக்கு பைசன் தாங்க அமையும். டியூட் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா என்னதான் ஓப்பனிங் எடுத்து படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல நூறு கோடி கிட்ட வந்தாலும் ஆச்சரியப்படலை. ஆனால் தெலுங்கு அந்த மாதிரி இந்த மாதிரி மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி கேரளாலையும் உங்களுக்கு மமிதா பைஜு ஸோ சவுத் இந்தியாவை கவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாம் தாண்டி இந்த பைசன் காளமாடன் தாங்க டாப்ல வந்து நிற்க போகுது. ஆக்சுவலி அது ஃபியூச்சரில் பார்ப்பீங்க. பைசனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இது ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமைய போகுது.